அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் தொழுகைக்காக நடந்து செல்லும் பொழுது பாதையில் ஒரு முள் மரக்கிளை கிடப்பதைக் கண்டு அதை அகற்றும் பணியில் ஈடுபடுகிறார். அதன் காரணமாக தொழுகையை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவது அவருக்கு தாமதமாகிவிட்டது. இந்த பணியில் ஈடுபட்ட மனிதருக்கு அல்லாஹு நன்றி செலுத்துகிறான், பாவ மன்னிப்பு வழங்குகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று ஐம்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித நேயத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமாக அல்லாஹ் இஸ்லாத்தை வழங்கி இருக்கிறான் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிகச்சிறந்த ஆதாரம். மனிதர்களுக்கு தொல்லை தரக்கூடிய பொருட்களை அகற்றினால் அல்லாஹுவே நன்றி செலுத்துவான். அதாவது அதற்குரிய முழுமையான கூலியை அல்லாஹு வழங்குவான். மேலும் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு மன்னிப்பான் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சுப செய்தி கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய மனிதநேய குணத்தை வெளிப்படுத்தி இதுபோன்ற பணிகளில் ஈடுபட்டு அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதனால் தொழுகை தாமதமாகிவிட்டாலும் அது குற்றமாகாது என்ற கருத்தில் அவருடைய தொழுகை தாமதமாகிவிட்டது என்ற வாசகத்தையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்காக தொழுகையை விட்டுவிட்டு மனிதநேய பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதுபோன்ற காரணங்களால் தொழுகை தாமதமாகிவிட்டால் அது தவறு அல்ல என்பதே இதன் பொருள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.